சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் Jothidar S.K Vani Sundararajan பேசுகிறேன். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திக்பலம், ஒரு கிரகம் திக்பலம் பெற்றால் எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டோம்னா 9 நவகிரகங்கள் இருக்காங்க. இந்த 9 நவகிரகங்களில் ராகு கேதுவை தவிர்த்து மற்ற 7 கிரகங்களுக்கும் திக்பலம் அப்படின்ற அமைப்புகள் உண்டு. நம்ம ஒரு கிரகத்தோட பலத்தை சரியாக நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னா, ஸோ அந்த கிரகம் எப்படி இருக்குது ஜாதக கட்டத்தில் அப்படின்றத வகைப்படுத்துவோம். ஸோ அந்த வகையில் நம்ம 6 பலங்களை பார்ப்போம். ஸ்தான பலம், திக்பலம், திருக்பலம், காலபலம், அயனபலம், சேஷ்டபலம். அந்த கிரகம் நம்ம ஜாதகத்தில் எந்த பாவத்திலிருந்து ஸோ எந்த மாதிரி வலிமை வாய்ந்த பலன் கொடுக்குதா, வலிமை இழந்து பலன் கொடுக்குதா, பகை கிரகத்தோட வீட்டில் இருக்கா, வர்க்கோத்தமம் பெற்றிருக்கா, ஆட்சி உச்சம் பெற்றிருக்கா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்ப்போம். அந்த வகையில் திக்பலம் அப்படின்றது பார்த்திங்கன்னா, இந்த கிரகம் நிற்கும் திசையிலிருந்து அது பெறக்கூடிய பலம் அப்படின்றத குறிக்கும். ஸோ இந்த திக்பலம் பெற்ற கிரகங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா, அதாவது ஆட்சி உச்சம் வர்க்கோத்தமம் பெற்ற கிரகத்தின் பலனுக்கு நிகரான பலத்தை கொடுக்கும். இப்போது உதாரணத்துக்கு பார்த்தோம்னா குரு பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, குரு பகவான் தனுசு மீனம் இந்த 2 ராசிகளில் ஆட்சி பலத்தையும் கடக வீட்டில் உச்ச பலத்தையும் பெறுவார். இப்போ நீங்கள் எந்த லக்னம் வேணாலும் இருந்துக்கோங்க. ஸோ 12 லக்னங்களில் எந்த லக்னங்கள் வேணாலுமே நீங்கள் இருந்துக்கலாம். மேஷத்துலேருந்து மீனம் வரை எந்த லக்னமாக இருந்தாலுமே குரு உங்களுடைய லக்னத்தில் இருந்தால் ஸோ திக்பலம் என்ற அமைப்பை பெறுகின்றார். அப்போ அந்த இடத்துல குரு பகவான் ஆட்சி உச்சத்திற்கு நிகரான வலிமையை பெறுகின்றார். இதுதான் திக்பலம். அப்போது நம்ம ஜாதகத்தில் இப்போ லக்னம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, லக்னம் குறிக்கின்ற திசை அப்படின்றது கிழக்கு திசை. லக்னத்திலிருந்து 4ஆம் இடம் கேந்திரங்கள் எடுத்துக்கணும். இதில் 1, 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய கேந்திரங்கள். லக்னம் அப்படின்றது பார்த்திங்கன்னா முதல் கேந்திரம் கிழக்கு திசையை குறிக்கக்கூடியது. 4ஆம் இடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா இரண்டாவது கேந்திரம். இந்த இரண்டாவது கேந்திரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா வடக்கு திசையை குறிக்கக்கூடியது. அடுத்தது பார்த்திங்கன்னா மூன்றாவது கேந்திரம் 7ஆம் இடம், லக்னத்திலிருந்து 7ஆம் இடம். ஸோ இந்த 7ஆம் இடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா மேற்கு திசையை குறிக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா தசம கேந்திரம், லக்னத்திலிருந்து 10வது இடம் தசம கேந்திரம். ஸோ இது பார்த்திங்கன்னா தெற்கு திசையை குறிக்கக்கூடியது. அப்போது ஒரு ஒரு திசைக்கும் ஒரு ஒரு கிரகங்கள் பலம். அப்போது கிழக்கு திசையில் பலம் பெறக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா, ஸோ கிழக்கு திசையை குறிக்கிறது லக்ன கேந்திரம் இல்லைங்களா? அப்போது குருவும் புதனும் கிழக்கு திசையில் வலிமை என்ற நிலையை பெறுவார்கள். ஒரு லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் சந்திரன் சுக்கிரன் என்ற இரண்டு கிரகங்களும் வலிமையை பெறுவார்கள். சந்திரனும் சுக்கிரனும் வடக்கு திசையில் வலிமையை பெறக்கூடிய கிரகங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஸோ 7ஆம் இடத்தில் பார்த்திங்கன்னா சனி திக்பலம் என்கின்ற நிலையை பெறுவார். 10ஆம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் திக்பலம் என்கின்ற அமைப்பை பெறுவார்கள். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த 1, 4, 7, 10ஆம் இடங்களில் நான் சொன்ன இந்த கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் ஆட்சி உச்சத்திற்கு நிகரான வலிமையை பெற்ற கிரகங்களாக இருப்பார்கள். ஸோ அப்போது அந்த கிரகத்தை சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு நன்றாக கிடைக்கும். இப்போது இதில் சூரியன் திக்பலம் பெற்றால் எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ சூரியன் அப்படின்றது பார்த்திங்கன்னா அரசாங்க கிரகம். ஒருத்தருக்கு பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்ற சூரியன் இருக்கக்குள்ள அரசாங்க வழியில் உயர் பதவிகள் கிடைக்கும். அரசாங்கத்தினால் அனுகூலமான விஷயங்கள் நடக்கும். இவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம், சரி ஒரு டாக்குமெண்ட் கூட ரெடி பண்ணணும், ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட அலுவலகத்துக்கு போகிறாங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரியான நபர்கள் போகக்குள்ளெல்லாம் அவங்களுக்கு அந்த வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். அரசாங்கத்தினால் நல்ல அனுகூலம் பெறக்கூடியவர்களாக செய்வர்கள் இருப்பார்கள். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய டைம் போய் மூவ் பண்ணுவாங்க. அரசாங்க அலுவலகத்துக்கு போயிட்டு தன்னுடைய வேலையை முடிக்கணும். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சாதாரணமாக ஒரு ஆதார் கார்டு கூட எடுத்துக்கலாம், அதுக்கு கூட ரொம்ப இழுபறியான ஒரு விஷயங்கள் இருக்கும். ஆனால் இந்த திக்பலம் 10ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் திக்பலம் பெற்றவர்கள் ஒரு விஷயத்துக்கு அரசாங்கத்தை அணுகுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாதகமாக அந்த இடத்துல வேலை முடியும். அரசாங்கத்திடமிருந்து அனைத்து சலுகைகளும் பெறக்கூடிய நபராக இருப்பார். சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெயர் இருக்கும், புகழ், கௌரவம், அந்தஸ்து, மரியாதை கிடைக்கக்கூடிய நபராக இருப்பார். இதே மாதிரி நல்ல செல்வ செழிப்பும் மிக்க நபராக இருப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன். ஸோ சந்திரன் பார்த்தீங்கன்னா மனோகாரகன். சந்திரன் திக்பலம் பெற்று 4ஆம் இடத்தில், நீங்கள் எந்த லக்னம் வேணாலுமே எடுத்துக்கோங்க. ஸோ 4ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திரன் இருந்தது அப்படின்னா ஸோ உங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு இறக்க குணம் எப்பயுமே இருக்கும், நல்ல ஒரு அழகான ஃபேஸ் இருக்கும், நல்ல மன தைரியம், எந்த முடிவுகள் எடுத்தாலும் அதில் உறுதியாக நிற்கிற தன்மை அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ நல்ல உறுதியான ஒரு மனத்தெளிவு இருந்தால் தான் உங்களால் எந்த வேலையிலையுமே ஈடுபாடு செய்ய முடியும் இல்லைங்களா? ஸோ அப்போ நீங்கள் தொழிலெலாம் பண்ணக்குள்ள மிக நேர்த்தியாக அந்த தொழிலை கொண்டு போகக்கூடிய ஒரு அறிவு அப்படின்றது வந்து இருக்கும். அதே மாதிரி நல்ல வீடு, வாகன வசதிகள் இதெல்லாமே அந்த காலகட்டத்தில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கக்குள்ள, செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்தில் திக்பலமாக இருக்கக்குள்ள, ஸோ செவ்வாய் பார்த்திங்கன்னா எந்த லக்னமாக இருந்தாலும் உங்களுடைய லக்னத்துலேருந்து 10ஆம் இடம் எண்ணிக்கோங்க. அங்கே இருந்தது அப்படின்னா ஜாதகர் அந்த பீரியடில் அந்த செவ்வாய் தசை நடக்கக்குள்ள நல்ல உயர்ந்த ஒரு வாழ்க்கை நிலையை அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் வெற்றி வாகை சூடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நிச்சயமாக இவங்க ஒரு சவால் விடுறாங்க மற்றவங்க கிட்ட அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். மிகப்பெரிய ஒரு தைரியசாலிகளாக இருக்கக்கூடிய விஷயம் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் ஒருவருடைய ஜாதகத்தில் திக்பலமாக இருக்கக்குள்ள, புதன் வந்து லக்னத்திலே இருக்கக்குள்ள திக்பலம், சரிங்களா? ஸோ அப்போது நல்ல அறிவாளியாக இருப்பாங்க. இந்த புதன் திக்பலம் பெற்றவர்கள் நல்ல புத்திசாலிகளாக, நல்ல இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. தன்னுடைய அறிவின் மூலம் அத்தனையும் சாதிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எல்லாருக்கிட்டையுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நட்பு பாராட்டக்கூடிய நபர்கள். சண்டையாக இருந்தாலும் சுமூகமாக பேசி அதை சரி பண்ணக்கூடிய திறன் வந்து இவர்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு கணித அறிவுடையவர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் இவர்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா குரு திக்பலம் பெற்றிருந்தால், குரு உங்களுடைய லக்னத்தில் இருந்தால், நீங்கள் எந்த லக்னமாக வேணாலும் இருந்துக்கலாம். ஸோ குரு உங்களுடைய லக்னத்தில் இருந்தால் திக்பலம். அப்போது குரு திக்பலம் பெற்றவர்களாக இருக்கக்குள்ள நல்ல கற்றறிந்த ஞானிகளாக இருப்பார்கள். ஏட்டுக்கல்வி குரு அப்படின்ற ஒரு நல்ல ஞானம் இருக்கும். இவங்களை பார்த்தோன்னே எல்லாருமே மதிக்கக்கூடிய ஒரு பண்பு அப்படின்றது வந்து இருக்கும். இவங்க எங்கேயாவது வெளியில் போனாங்கன்னா கூட ஸோ இவங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களையும் பெற்ற நபர்களாக இருப்பார்கள். ஒழுக்க சீலர்களாக, அடுத்தவர்களுக்கு நல்ல ஒரு அட்வைஸ் பண்ணக்கூடிய மனிதர்களாக இருப்பார்கள். நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஆன்மீக நாட்டமுடைய மனிதர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்தில் சுக்கிரன் திக்பலம் பெற்றால், சுக்கிரன் திக்பலம் பெறது அப்படின்றது பார்த்திங்கன்னா உங்களுடைய லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறது. ஸோ இந்த 4ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பவர்கள் லைஃப் பார்ட்னர் மூலம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இதே பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு இந்த சுக்கிரன் 4ல் இருந்ததுன்னா திக்பலம் அப்படின்ற அமைப்பு, மனைவியின் மூலம் நல்ல ஒரு சகல சௌபாக்கியங்கள், மனைவியின் மூலம் சொத்து, மனைவியின் மூலம் நல்ல மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். சொந்த வீடு கிடைக்கிறது, சொகுசான வாழ்க்கை, சொகுசான ஒரு வாகனம் அமையக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சனி திக்பலம் பெற்றிருந்தால், உங்களுடைய லக்னத்திலிருந்து சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கக்குள்ள சனி பகவான் திக்பலம் பெறுறது அப்படின்றது ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு தான்.
ஸோ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயங்களை கொடுத்தாலுமே தாமதமாகத்தான் கொடுப்பார். அதே மாதிரி தடைகளை தாண்டி தான் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா சனி திசையில் பண்ண முடியும். அப்போது ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கக்குள்ள ஒரு தாமத திருமணத்தை ஏற்படுத்துவார். ஆனால் அந்த திருமணம் அப்படின்றது ஒரு நிலையான உறவாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பட் என்னதான் சனி பகவான் திக்பலம் பெற்றாலும் அவர் ஒரு இயற்கை பாவர். அப்போது அந்த ஏழாம் இடத்திற்கு சுபருடைய ஒரு தொடர்பு அப்படின்றது வந்து கிடைக்க வேண்டும். ஏன்னா தன்னுடைய காரகத்துவத்தின் மூலமாகத்தான் அவர்கள் சில விஷயங்களை செய்வாங்க. சப்போஸ் சனி பகவான் அப்படின்றவர் இயற்கை பாவர் என்ற நிலையில் சில பாவத்தன்மையான ஒரு விஷயங்களையும் வந்து ஜாதகருக்கு கொடுப்பார்கள். அது குருவினுடைய தொடர்புகள் எல்லாமே இருக்கக்குள்ள இந்த விஷயம் அப்படின்றது வந்து மாறும். நான் ஒவ்வொரு லக்னத்திற்கும் இந்த இடத்துல திக்பலம் பெறுகின்ற கிரகங்களுடைய அமைப்பை கொடுத்துருக்கேன். ஸோ மேஷ லக்னத்திலிருந்து மீன லக்னம் வரைக்கும் எந்த கிரகங்கள் திக்பலம் பெறுகின்றார்கள் அப்படின்றத வந்து நீங்கள் இந்த சார்ட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி.